அஸ்ஸலாமு அலைக்கும். நீ நிற்கதியாக நிற்கும் பொழுது உன்னை சுற்றியுள்ள அனைத்து மனித உறவுகளும் உன்னை விட்டு விலகும். எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னை விட்டு விலகாத ஒரே உறவு அம்மா. ஆகச் சிறந்த உறவு சட்டென வாய்த்துவிடும். அவ்வுறவை பத்திரப்படுத்த தெரிந்தவர் புத்திசாலி. தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாத உறவினர் இடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்காதே. அவர்களுக்கு இல்லாத மதிப்பு உனக்கு எங்கே கிடைக்கும்? அந்த உறவை தூக்கி எறிந்து பெருமையோடு நட. தந்தையின் அர்த்தமான வாழ்க்கையில்தான் பிள்ளைகளின் அடையாளங்கள் பளிச்சிடும். ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதருடைய இதயமும். காற்று வந்து அமர்ந்துவிட்டு செல்வதை பூங்காவில் உள்ள நாற்காலி உணர்ந்துவிட்டால் தனிமை என்று தள்ளாட வேண்டிய அவசியம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.